வணக்கம் மக்களே, நான் உங்கள் விகே அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விபி vlogs. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. இந்த ஒரு படத்தில் அந்த சந்தானம் ஒரு காமெடி வருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு காமெடி வரும். Hello S I sir, S I sir, இங்கே ஒரே பைத்தியமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். டைலாக் வரும்ல, அந்த டைலாக் சத்தியமாக இந்த வீட்டில் இந்த வாரம் நடக்கிற டாஸ்க்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று கொடுத்தாங்க. நம்ம நேற்றே பார்த்தோம் வீடியோவில். ஸ்கூல் ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க கேரக்டர் எடுத்து பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஓகே, அந்த ஸ்கூல் டாஸ்க்கை எவ்வளோவுக்கு எவ்வளோ ஒஸ்ட்டாக, கேவலமாக, கிரிஞ்சாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த பசங்க எல்லாம். பிக் பாஸ் தெளிவாக சொல்கிறாரு, லெவன்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக சொல்கிறாரு. அந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி நடந்துக்காங்க, அது மாதிரி டாஸ்க்கை கொண்டு போங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி சொல்லும்போது அந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கான மெச்சூரிட்டி, டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பசங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க, அப்படி தான் நடந்துக்கணும். அங்கே இது இதுங்கெல்லாம் அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்குங்க, இது டாஸ்க்குன்னு நினச்சி பண்ணுறாங்களா என்ன நினச்சி பண்ணுறாங்கன்னு தெரில. அது இன்னொரு விஷயத்த சொன்னார், கத்தல் கூச்சல் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக சொன்னார். ஆனால் இங்கே டாஸ்க் ஆரம்பிச்சு வந்து கத்தின்னு தான் இருக்காங்க. ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் பாண்டா படிக்கிற பசங்க மாதிரியே பண்ணலை, ஃபன்னுன்ற பேரில் கிரிஞ்சாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்க, நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்க, நேற்றே சொன்னேன், இவங்களுக்கு ஃபன் டாஸ்க்குன்னா ஃபன்னுன்றது என்னன்னு தெரியாது. இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அது கேட்டால் நாங்கள் ஃபன் பண்ணுறோம் அப்படின்ட்டுக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, பிரஜன் விஷயத்தை நேற்றே சொல்லியிருந்தோம், அது கேரக்டர் எடுத்திருக்காரு, அதுக்கான ஸ்பேஸ் நிறையா இருக்குது, அதுக்கான யூஸ்ஃபுல்லாக தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அமித் அமித் பார்த்தீங்கன்னா ஒரு தர்மலிங்கம் கேரக்டர், ஸ்ட்ரிக்டான ஒரு கேரக்டரு. அப்படி மண்டண்டில் அப்படி வலிச்சு ஒரு மாதிரி இங்கிலீஷ் டீச்சர் போல்டாக இருக்கார், வெறப்பாக இருக்கார், ஆர்மிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தனால அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்திருக்காங்க. தமிழம்மா ஓகே, ஒரு பக்கம் இருக்குது. இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நேற்று ஸ்கூல் ஆரம்பிக்கிறப்போ ஒரு கிளாஸ் ரூமில் இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. அதுலேயும் முக்கியமாக Viyana, சுபிக்ஷா. வியானாலாம் கிரிஞ்ச் க்யூட்னஸாக பண்ணுறேன், நான் க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெறும் கிரிஞ்சை மட்டுமே தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. சுபிக்ஷா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கூல் ஸ்கூலில் டுவெல்த்து படிக்கிற பிள்ளை இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்றது ஒரு கேவலமான விஷயமா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு ஒஸ்ட்டு பிஹேவியரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா வியானாக்கும் விக்ரமுக்கும் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வந்துச்சு. Viyana பண்ணுற ஆக்டிவிட்டிஸாக இருக்கட்டும், இந்த பேப்பரை கிழிச்சு கொண்டே ஒழிச்சு வைக்கிறது, அவன் விக்ரம் என்னன்னா அவனோட மேக்கப் திங்ஸ்லாம் எடுத்து வந்துட்டு மிரட்டுறது, ஓடி ஆடுறது, சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பன்னெண்டாவது படிக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டியே சுத்தமாக இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஸ்கூல்லையாவது இந்த கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கப்ப நீ பன்னெண்டாவது படிக்கிற ஓகே, கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு டீச்சர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க, நீ வாட்டிக்கு எழுந்துச்சு குறுக்க போகிறது, கொஞ்சம் கூட ஒரு ஒரு ஸ்டாஃபை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. எதுவுமே ஒரு ஒரு ஸ்டாஃப் நின்று எடுக்கிறாங்க அப்படின்னா நீ பா நீ என்னதாமே நீ சுட்டி குழந்தை அந்த மாதிரி இருந்தாலும் கிளாஸ் ரூமில் ஸ்டாஃப் எடுக்கிறப்போ என்னன்றதை லிசன் பண்ணணும், கவனிக்கணும்.
அதை எப்படி ஃபன்னாக கொண்டு போகணுன்றதை யோசிக்கணும். ஆனால் நீங்கள் பண்ணுறது அப்படியா இருக்குது? இந்த Viyana-வாக இருக்கட்டும், கமருதீனாக இருக்கட்டும், அரோரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் எப்போவுமே ஒரு டாஸ்க் கொடுத்தா ஒரே மாதிரி கேரக்டர் எடுத்து ப்ளே பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியவே இல்லை. நீ நடிக்கணும்னு வந்திருக்க, என் நடிப்பு திறமை காட்டணும்னு வந்திருக்க, ஓகே, நீ ஒரு கேரக்டரில் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா அதுக்கு ஆப்போசிட் கேரக்டர் எடுத்து பண்ணி அதை ப்ரூஃப் பண்ணு. அப்போ தான் நீ ஒரு ஆக்டராக நீ ப்ரூஃப் ஆக முடியும். அதை விட்டுட்டு எனக்கு காதல் தான் வரும், அதுதான் நான் பெஸ்ட்டாக பண்ணுவேன், எப்போ பார் உட்காந்து வலிஞ்சிக்கிட்டே லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் என்னது? ஸ்கூல்னாலே லவ் தானா? லவ்வை தாண்டி நிறையா விஷயம் இருக்கே. இந்த Viyana க்யூட்டுன்ற நான் க்யூட்டாக தான் இருப்பேன், ஸ்கூல் பொண்ணு நான் க்யூட்டாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்க எதுக்கு? உன் கேரக்டர் இதுன்னா அதை தாண்டி ஆப்போசிட் கேரக்டர் எடுத்து பண்ணி அதில் நீ ஜெயிச்சு காட்டு, அதுதாங்க திறமை. அதை விட்டுட்டு ஒரே மாதிரி எப்போ பாரு நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாலு பொண்ணுங்களை லவ் பண்ணுவேன், நான் க்யூட்டாக பண்ணுவேன், ஆனால் கிரிஞ்சு பண்ணுற ஒஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Viyana நேற்று உட்காந்துருக்கப்போ இந்த அமித்தோட எல்லா ஷூவுமே, அவர் யூஸ் பண்ணுற எல்லா ஷூவையுமே தூக்கி ஒழிச்சு வச்சுட்டா. ஒழிச்சு வச்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு விஷயம் நடக்குது. நேற்று நைட்டு வந்து அமித்தோட பர்த்டே. ஸோ அப்படின்ற போது கேக் கட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கேக் கட் பண்ணும்போது அந்த ஆளே மனுஷன் செருப்போடு தான் வந்தாப்புல, ஒரு ஷூ இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுட்டு வெறும் செருப்பை போட்டு நடந்து வந்தாப்புல. அது பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்த்ததுக்கப்புறம் கேக் கட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போது அமித்தை பற்றி எல்லாருமே பல விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க, எல்லாமே நல்ல விஷயமா எல்லாமே சொல்கிறாங்க. அப்போதான் சாண்ட்ரா ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணுறாங்க, அமித் மேலே இருக்கிற ஒரு ஒப்பீனியனை. என்னன்னு பார்த்தா, நம்ம இந்த வீக் இந்த வைல்ட் கார்டு உங்கள் உள்ளே வந்தோடனேவும் உள்ளே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாண்ட்ராக்கு அமித்துக்கும் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக பேசிக்கவே மாட்டாங்க, ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும், சரியாகவும் பேசிக்க மாட்டாங்க. அமித்தை பற்றி பேசினாலே அவன் கிடக்கிறான், அவன் பைத்தியக்காரன், அவன் கிடக்கிறான் லூஸு இப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம், எதனாலன்றது நேற்று ஓப்பனாக உடச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஷோவில் அமித்தோட ஆக்டிவிட்டீஸோ ஏதோ பிஹேவியரோ இவங்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கு. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டே தான் இப்போ வரைக்குமே ட்ராவல் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை நேற்று ஓப்பனாக சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு அது இருந்துச்சு, பட் இந்த ஷோவில் வந்ததுக்கப்புறம் உங்கள் கூட பழக ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு உங்களை எனக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நான் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பட் கூட சேர்ந்து பழகுனதுக்கப்புறம் தான் தெரியுது நீங்கள் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிச்சு அந்த பிரச்சனை இத்தனை நாளாக ஒரு முரண்பாடோடு இருந்த பிரச்சனையை சமாதானம் பண்ணி முடிச்சு வச்சாங்க. இதுக்கப்புறம் பார்த்தா பிரச்சனையே ஆரம்பம். ஸோ அமி எல்லாருமே பேசி முடிச்சதுக்கப்புறம் அமித் என்ன பண்ணுறாரு, எல்லா கண்டஸ்டன்ட் பற்றி ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. யார் யார் எப்படி என்னன்றது அவர் அவர் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காரு, யோசிச்சிருக்காருன்ற விஷயத்த ஷேர் பண்ணுறாரு. அப்போ திவ்யா கிட்ட திவ்யா பற்றி ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறாரு. என்ன பார்த்தீங்கன்னா, திவ்யா கிட்ட வந்து பேசவே எனக்கு பயமாக இருக்குது. எப்படி பேசவே எனக்கு பயமாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்ன்ற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. அந்த ரேங்கிங் டாஸ்க் வச்சாங்கல்ல, அப்போது அமித், விக்ரம், கனி இவங்க வந்து எல்லாத்துக்கும் ரேங்கிங் கொடுத்தாங்க.
திவ்யாவுக்கும் நைன்த்து பிளேஸ் கொடுத்தாங்க. அப்போது திவ்யா வந்து டேரெக்டாக போய் அமித்கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் வச்சு கட்டி ஏறி ஏறி நேர்ந்தாங்க. மார்க்கிங் நான் பண்ணுறேன்னா மார்க்கிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, என்னை பற்றி வெளியே என்ன தெரியும், என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக அந்த ஆள் நிற்க வச்சு ஏறி ஏறி நேர்ந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி தான் அவர் பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கப்ப சரி இன்னைக்கு அவர் பிறந்தநாள் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, சரி ஓகே இதெல்லாம் நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் கூட பேசுவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அதை எப்படி நீங்கள் என்னை பற்றி சொல்லிட்டீங்களா அப்படின்னு உடனே சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு என்ன தெரியும், மறுபடியும் உங்களுக்கு என்ன தெரியும் என்னை பற்றி, இந்த மாதிரிலாம் ஏன் பேசுறீங்க, இந்த மாதிரி ஏன் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை ஆரம்பித்தாங்க. அப்போ பார்வதியும் விக்ரமும் நடுவில் எந்திரிச்சு வந்து வேணாங்க, நீங்கள் அவர் பிறந்த நாள் அவர் மனசுக்கு தான் சொன்னார், நீங்கள் எதுக்கு தேவையில்லாம ரியாக்ட் ஆகிறீங்க கோவப்படுறீங்க கேட்குறப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க என்னை பற்றி பேசுகிறாங்க, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படி தான் கேட்பேன் அப்படின்ட்டு சண்டை இழுக்கணும்னே பண்ணுறாங்க. எப்போ பாரு சண்டை மட்டும்தான் இழுக்கணும், நான் எல்லாரையும் கத்தக்கூடாது கத்தக்கூடாதுன்ட்டு இவங்க உட்காந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை பார்க்குறப்போ திவ்யா ஒரு இடத்த எப்படி யாரையுமே பேச விடாமல், ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதை காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேட்கணும். அதை கேட்கறதுக்கே அவங்க தயாராக இல்லை ப்ரோ, எந்த வகையிலுமே அவங்க தயாராக இல்லை. அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணணும், நான் கத்தி பேசணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது செட் ஆகாதுங்க ப்ரோ. இது ஒஸ்ட்டு பிஹேவியர். இது எந்த அளவு எந்த எவ்வளோ நாள் கொண்டு போக முடியும், எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் காலைல பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே சொன்ன இந்த ஷூ மேட்ரை ஒழிச்சு வச்சாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா காலைல அமித் அவர்கள் ஷூவை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஸ்கூ ஷூ இல்லாமல் ஸ்கூலுக்கு போக முடியாது. ஒரு ஸ்ட்ரிக்டான பர்சன் ஷூ இல்லாமல் ப்ரொஃபஷனலாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஷூ இல்லாமல் போக முடியாது. எல்லார்கிட்டையுமே கேட்குறாங்க யார் எடுத்தா யார் எடுத்தா அப்படின்னு. யாருமே பதில் சொல்லல. இவரும் போய் அங்கங்கே குனிஞ்சு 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 எல்லா இடத்துலையும் தேடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வியானாட்ட வந்து கேட்டார், Viyana தயவு செஞ்சு எங்கே வச்சிருக்கீங்க சொல்லுங்க, முதுகெல்லாம் வலிக்குது, பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே சத்தியமா அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி யார்ட்டையுமே எந்த ஒரு விஷயத்தையும் காட்டினது கிடையாது, மூஞ்சியை காட்டினது கிடையாது, எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ பிரின்ஸ்பால் ஒரு இடத்துல சொல்கிறப்போ எல்லா யார் யார் ஒழிச்சு வச்சாங்களோ அவங்களும் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. டாஸ்க் ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் உங்கள் ஃபன்னை வச்சுக்காங்க, டாஸ்க் ஆரம்பிக்க முன்னாடி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன ஒழிச்சு வச்சாங்களோ எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த Viyana கடைசி வரைக்கும் கல்லூரி மங்க மாதிரி உட்காந்துக்கிட்டு க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை சார், நான் எடுக்கலை சார், கேவலமாக இருக்குது. ஸோ அமித் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆகிட்டாப்புல, பர்சனல் திங்ஸ் வச்சு விளையாடாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போகிறாப்புல. அப்புறம் Viyana வந்து சொல்கிறா, சார் நான் வாண்டடாக உங்கள் பர்சனல் திங்ஸை வச்சு ப்ளே பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவர் கட்டிலுக்கு இருக்க சூழல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வெளியே கொடுக்குறாங்க. அந்த மனுஷன் டென்ஷன் ஆகிட்டாப்புல, எது இதில் விளையாடணும், எந்த மாதிரி விஷயத்தை விளையாடணுன்றது உங்களுக்கு அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி ஷூவை தூக்கி போட்டு கத்திட்டு போகிறாப்புல. ஸோ சுற்றி இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க இது தப்பு, ஒரு பர்சனல் திங்ஸை வச்சு இவ்வளோ நேரம் ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படி தான் ஹாஸ்டல் விளையாடுவாங்களா? நான் தெரியாமல் கேட்குறேன் போ, எந்த டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க? டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டு ஒரு ஒரு ஸ்கூலில் எப்படி ஃபன்னு கொண்டு போகணும், இது ஃபோர்த்து ஸ்டா நாலாம் அஞ்சாவது படிக்கிற பசங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே கோவமாகி டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகி ஷூவை தூக்கி போட்டு போகிறாப்புல. பிரின்ஸிபால்னு சொல்கிறாப்புல, இதுதான் இம்மெச்சூர்டு ஒரு இம்மெச்சூர்டு ஒரு பர்சனாலிட்டி இந்த பொண்ணு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி Viyana மறுபடியும் தன்னோட கார்டு எடுத்துட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறது. ஏன்னா எல்லாருமே ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க இது தப்பு தப்புன்னு. நீ க்யூட்டு, நான் ஸ்கூலுக்கு வந்து இப்படி தான் பண்ணுவேன், நான் ஸ்கூலில் இப்படி தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்போ டுவெல்த்தில் எவனா இந்த மாதிரி பண்ணுவானா? ஹாஸ்டலில் நீ ஓகே ஒழிச்சு வைக்கிற எல்லாம் ஓகே, அதுக்கு ஒரு ஷூ ரெண்டு ஷூ எடுத்து ஒழிச்சு வச்சா பரவாயில்ல, மொத்த ஷூவுமே எடுத்து ஒழிச்சு வச்சு அவரை ஸ்கூலுக்கே நீ வர விடாமல் பண்ணுறது, டாஸ்க்கை செய்ய விடாமல் பண்ணுறது எந்த வகையில் சரி, எந்த வகையில் ஃபன்னுன்னு நினைக்கிறீங்க? இவங்க திரும்ப திரும்ப ஒரு குழந்தைங்க ஸ்கூல் டாஸ்க்குன்னா இவங்க குழந்தைங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க, சின்ன பிள்ளை மாதிரி பிஹேவ் பண்ணும் அப்படின்ற ஒரு ஒரு மேனரிசம்னு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது டாஸ்க்கு. டுவெல்த்து உங்களோட ஃபன்னை காட்டுங்க, உங்கள் திறமையை காட்டுங்க, கேரக்டரை காட்டுங்க, நடிச்சு காட்டுங்க, என்னோட பர்சனாலிட்டி இதுதான், ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக என்னால் பண்ண முடியுன்றதை நிரூபித்து காட்டுங்க. அதுக்கான ஸ்பேஸ் தாங்க இந்த பிக் பாஸு. அதையே செய்ய மாட்டீங்க, திரும்ப திரும்ப ஒரே மாதிரி ஒரே மாவை ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க, அரைச்ச மாவே அரைக்கிறது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Viyana-வோட ஷூவும் கிடைக்கல போல். இந்த Amit-ஓட ஷூலாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ Viyana ஷூவும் கிடைக்கல போல். Viyana என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஸ்கூலுக்கு வர முடியாது, ஏன் இந்த மாதிரி என் ஷூ எடுத்து வச்சிட்டாங்க, நான் ஸ்கூலுக்கும் வர முடியாது, என்னால் செய்யவும் முடியாது. இப்போ இதே தானே அவருக்கு இருந்திருக்கும். அவர் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே, கேட்டார்ல எல்லார்ட்டையும், எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க, டாஸ்க்கை நான் பண்ணி ஆகணுன்ற ஒரு ஒரு வெறி இருந்துச்சுல. உங்களுக்கு ஏன் அது இல்லை? ஆனால் அமித் இந்த மனுஷன் இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்தது இல்லைங்க. சவுண்டு கத்தி விட்டான், ஏன் அண்ணா யாரை வேற இரு பொண்ணாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி போகணும்னு அவசியமே இல்லைங்க. பிடிச்சி கத்தி விட்டாப்புல. ஸோ இதுக்கப்புறம் இன்றைக்கான டாஸ்க்கை எப்படி கொண்டு, இன்றைக்காவது ஒரு மெச்சூரிட்டியோடு அந்த டாஸ்க்கை கொண்டு போகிறாங்களா, இல்லை திரும்ப அந்த நாலாவது அஞ்சாவது படிக்கிற பிள்ளைங்க மாதிரி க்யூட்டுன்ற பேரில் கிரிஞ்சாவே கொண்டு போக போகிறாங்கன்றது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குன்றதை. இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.